Thiruvarur தேர்தல் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் தொடர்ந்தபடி இருந்தாலும் தேர்தலை சமாளிக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சத்தமில்லாமல் செய்ய ஆரம்பித்துவிட்டது அதிமுக. thiruvarur தொகுதியில் உள்ள வாக்குச்சாவடிகள் முன்னூற்றி மூன்று. மூத்த அமைச்சர்கள் ஒருவர் தலைமையில் ஒரு டீமில் நான்கு அமைச்சர்கள் செயல்படுவார்கள். அவர்களுக்கு கீழ் நாற்பது வாக்குச்சாவடிகள் வரும். அதாவது ஒரு அமைச்சருக்கு பத்து வாக்குச்சாவடிகள் வீதம் பிரித்திருக்கிறார்கள். இதில் o panneerselvam, தங்கமணி, வேலுமணி ஆகிய மூவருக்கு மட்டும் தலா எண்பது வாக்குச்சாவடிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எண்பது வாக்குச்சாவடிகளும் இவர்களின் நேரடி கண்காணிப்பில் இருக்குமாம். இவர்களுக்கு கீழ் ஜூனியர் அமைச்சர்கள் களமிறங்கி செயல்படுவார்கள். அந்தந்த வாக்குச்சாவடிகள் இருக்கும் ஊர்களில் வாடகைக்கு வீடு பிடிக்கும் வேலையில்தான் முதல் கட்டமாக வேலையை தொடங்கியிருக்கிறார்கள் ஆளும் கட்சி நிர்வாகிகள். திருவாரூரை பொறுத்தவரை சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு தங்குவதற்கு வசதியான ஹோட்டல்கள் இல்லை. பக்கத்தில் வேளாங்கண்ணி அல்லது தஞ்சாவூரில் தான் வசதியாக தங்க முடியும். அங்கே தங்கினாலும் மக்களுடன் தங்கினால்தான் எல்லாவற்றையும் கவனிக்க கண்காணிக்க முடியும் என்பதால் கட்டாயம் ஒரு வாக்குச்சாவடி இருக்கும் ஊரில் ஒரு வீடு வாடகைக்கு பிடிக்க வேண்டும் என அமைச்சர்களிடமிருந்து நிர்வாகிகளுக்கு உத்தரவு போயிருக்கிறது. இன்னொரு பக்கம் அமைச்சர் ஒருவர் மூலமாக அழகிரிக்கு தூது அனுப்பப்பட்டிருக்கிறது. திருவாரூரில் நீங்க போட்டியிடணும் அல்லது உங்க மகனை நிறுத்தணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அழகிரியிடமிருந்து எந்த பதிலும் இல்லையா. அதனால் கடந்த சில நாட்களாக அமைச்சர் ஒருவரே மதுரையில் அழகிரியை சந்திக்க பல்வேறு வகையிலும் முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அழகிரி மதுரை வீட்டிலும் இல்லையா, அமைச்சரையும் சந்திக்கவில்லையா. பல கட்ட முயற்சிகளுக்கு பிறகு அழகிரியுடன் அதிமுக தரப்பில் பேசியிருக்கிறார்கள். ஆனால் அழகிரி கடைசி வரை பிடி கொடுக்கவே இல்லையா. திருவாரூரில் அழகிரியை அல்லது அவரது மகன் துரை தயாநிதியை சுயேட்சையாக களமிறக்கி திமுகவின் வாக்குகளை பிரிக்கலாம் என்பதுதான் அதிமுகவின் திட்டமா. அதிமுகவின் வாக்குகளை தினகரன் பிரிப்பது போல திமுகவின் வாக்குகளை அழகிரி பிரித்தால் அதிமுகவின் வெற்றி ஈஸியாக இருக்கும் என்பது அவர்கள் போடும் கணக்கு. ஆனால் அழகிரி இதுவரை அந்த டீலுக்கு சம்மதிக்கவில்லை. அதிமுகவில் வேட்பாளரை அறிவிப்பதில் சிக்கல் நீடிக்கிறது. விருப்ப மனு கொடுத்த எல்லார்கிட்டையும் இன்றுதானே பேசியிருக்கோம். இனி கலந்து பேசிய பிறகு வேட்பாளர் யாரு என்பதை முடிவு செய்யலாம். இன்றே அவசரப்பட்டு அறிவிக்க வேண்டாம் என பன்னீர் சொல்ல அதை எடப்பாடியும் ஏற்றுக்கொண்டாராம். நாளை அல்லது திங்கட்கிழமை வேட்பாளர் அறிவிப்பு வெளியாகுமாம்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Minnambalam dot com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.